சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: நாட்டில் இதுவரை நடைமுறையில் இருந்த இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டங்களுக்கு மாற்றாக மத்திய அரசு புதிய சட்டங்களை அறிமுகம் செய்தது. அதன்படி பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. குற்றவியல் சட்டங்களின் பெயர் மாற்றத்தை கண்டித்தும் அதில் உள்ள பல்வேறு பிரிவுகளை எதிர்த்தும் நாடெங்கும் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடக்கின்றன. இந்த புதிய சட்டங்களில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளன என்பது குறித்து முதல்வர் Stalin மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியிருந்தார். மாநில அரசுகளின் முழுமையான கருத்துக்களை பெறாமல் இயற்றப்பட்ட இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை மத்திய அரசு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் தமிழக அரசின் சார்பில் புதிய சட்டங்களில் என்னென்ன சட்ட திருத்தங்களை செய்ய வேண்டும் என்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் முதல்வர் Stalin தலைமையில் இன்று நடந்தது. இதில் நீர்வள அமைச்சர் துரைமுருகன், தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர், உள்துறை முதன்மை செயலாளர், பொதுத்துறை செயலாளர், சட்டத்துறை செயலாளர், டிஜிபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் புதிய சட்டங்களில் செய்ய வேண்டிய திருத்தங்கள் குறித்து ஆராய்ந்து அரசுக்கு பரிந்துரைக்க ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி எம் சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்க Stalin உத்தரவிட்டார். இக்குழு இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து தெளிவாக ஆராய்ந்து பல்வேறு தரப்பினருடன் ஆலோசித்து மாநில அளவில் என்னென்ன திருத்தங்களை கொண்டு வரலாம் என்பது பற்றிய தனது அறிக்கையை ஒரு மாதத்தில் அரசுக்கு வழங்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது.